தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிவகார்த்திகேயனும் சூரியும் சேர்ந்து நடித்த ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேலி கிண்டல் பண்ணுற மாதிரியான காமெடி நிகழ்வு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு சமீபத்தில் நடந்திருக்கு. அதை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தருமபுரியில் சோலார் மூலம் இயங்குற மாதிரி ஈரடுக்கு இயேசு பயணியர் நிழற்கூடம் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திறந்து வச்சாங்க. எம்பியோட நிதியிலேருந்து தான் இந்த விஷயத்தை நாங்கள் செய்தோம் அப்படின்ட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூன் ஐந்து அப்பல் மக்களோட பயன்பாட்டுக்கு வரணும் அப்படின்ட்டு இந்த வருடம் தான் ஜூன் ஐந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி எம்பி ஆட்சியர் அலுவலகத்தில் கட்டப்பட்டுள்ள ஒரு சோலார் சக்தி மூலம் குளிரூட்டப்பட்ட ஈரடுக்கு பயணியர் நிழற்கூடம் அதை வந்து மாவட்ட ஆட்சியரும் பார்த்து எல்லாரும் சேர்ந்து திறந்து வச்சாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த செந்தில் குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் வந்து அதுக்காக ஒதுக்கீடு செய்திருக்காரு. இது வந்து உலக அளவிலே வந்து முதல் முறையாக வந்து இந்த மாதிரி சோலார் சக்தி மூலம் முழுவதும் ஒரு குளிரூட்டப்பட்ட ஈரடுக்கு பயணியர் நிழற்கூடத்தை உருவாக்கியிருக்காங்க. இது வந்து பயங்கர டண்டாச்சு. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் அவர் போட்டு இருக்கிற அத்தனை நியூஸ் சேனலில் வரும்போது அதோட லிங்க் எடுத்து ட்விட்டரில் போட்டு நல்லா அவருடைய பெருமைகளை பயங்கரமாக சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க. இன்னும் சொல்லப்போனால் அதே வளாகத்தில் இந்தியன் பேங்க் ஒன்று இருக்க மாதிரி ஒன்று ரெடி பண்ணார் ஏடிஎம்காகவும். அப்புறம் ஒரு ஐஸ்கிரீம் விற்பனை மையம் ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் ரெடி பண்ணார். இந்த மாதிரியான பல விஷயங்களும் வந்து அந்த ஊராட்சி பயணிகளுக்கு பயன்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை அவர் அந்த நேரத்தில் முன்னெடுத்தார். ஆனால் அதில் பல நல்ல விஷயங்கள் செய்யணும்னு சொல்லி அவர் எடுத்தது ஓகே. ஆனால் அதெல்லாம் கொள்ளையடிக்காமல் ஒழுங்காக செஞ்சிருந்தால் சரியாக இருந்திருக்கும். ஏன்னா முதல் தளத்தில் வந்து தாய்மார்கள் குழந்தைகள் வந்து பாலூட்ட குளிர்சாதன வசதியுடன் ஒரு அறை வச்சுருந்தது ரொம்ப நல்ல விஷயமா இருந்தது. தொலைக்காட்சி வசதி வச்சுருந்தது அது எப்படின்னு தெரியல. பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகள் வந்து படித்து பயன்பெறணும் அப்படின்னு ஒரு சிறிய நூலக வசதி ரெடி பண்ணது சரிதான். அதே மாதிரி தருமபுரி மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களை பற்றி, ஆன்மீக தலங்களை பற்றியெல்லாம் அங்கே வந்து விவரங்கள்லாம் வைத்திருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்தது சரி, ஆனால் அதை சரியாக கட்டினாங்களாங்கிறது தான் கேள்விக்குறி. அப்படி என்னங்க ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு இருக்கும்ல, அதற்கான பதில் தான் இது. இப்போ இந்த காணொலியோட இணைச்சி விடுறேன் பாருங்கள்.
பொளந்து கட்டும் மழை, நனையும் மக்கள். ஒரு கோடி எல்லாம் வீணா போச்சு. ஒரு மழைக்கு எல்லாம் நனையுதே.
தண்ணி மேல இருந்தாலும் நல்லா ஊத்துது. நாளைக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி வேலைக்கு ஆக மாட்டேங்குது. நல்லா மேல இருந்தாலும் சும்மா அப்படியே ஃபேன்ல இருந்து தண்ணியா ஊத்துதாங்க பாருங்க. எல்லாம் ஓகே தான், ஆனா மழை தண்ணி வந்து நிக்கிற அளவுக்கு ஆகி போச்சு. உக்காடாத மக்கள்லாம் எந்திரிச்சிட்டாங்க. கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. பலத்த மழை. ஏதாவது ஒண்ணு பயனுள்ள ஏதாவது ஒண்ணு பயனடைஞ்சா சரி, அவ்வளவுதான். இது என்னடா ரொம்ப போச்சு. ஏதோ தண்ணி சிந்தர தண்ணியை கொஞ்சம் சேமிச்சு செடி கொட்டம். துபாயில கூட இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட். சரி, என்ன பண்ணலாம் அதுக்கு? தருமபுரியில இருக்கு, செடிக்கு தண்ணி ஊத்த வச்சிட்டோம்.